சென்னை, டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்கார விவகாரம். முதல் தகவல் அறிக்கை கசிந்தது எப்படி? போலீசாருக்கு ஐகோர்ட் கேள்வி. அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு. என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கை கசிந்தது எப்படி என்று போலீசாரை சென்னை ஐகோர்ட்டு சரமாரி கேள்வி கேட்டு உள்ளது. இது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவு இட்டு உள்ளது. சென்னை, டிசம்பர் இருபத்தி எட்டு. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. மாணவி பாலியல் பலாத்காரம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்து உள்ளனர். இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த வழக்கை தமிழ்நாடு போலீசார் சரியாக விசாரிக்கவில்லை. முதல் தகவல் அறிக்கையை கசியவிட்டு அந்த மாணவி யார் என்பதை வெளி உலகத்துக்கு பரப்பி உள்ளனர். எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று சென்னை ஐகோர்ட்டு தலைமை நீதிபதி, ஐகோர்ட்டு தலைமை பதிவாளர், விடுமுறை கால நீதிபதிகள் ஆகியோருக்கு அதிமுகவை சேர்ந்த வக்கீல் வரலட்சுமி என்பவர் கடிதம் எழுதினார். பொதுநல வழக்கு. இந்த கடிதத்தையே மனுவாக கருதி தாமாக முன்வந்து சுமோட்டோவாக விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று சென்னை ஐகோர்ட்டு நீதிபதிகள் S M Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோர் முன்பு வரலட்சுமி தரப்பு வக்கீல் ஜெயபிரகாஷ் நாராயணன் நேற்று காலையில் முறையிட்டார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தனர். உள்துறை முதன்மை செயலாளர், D G P, Chennai police commissioner, Anna பல்கலைக்கழக துணைவேந்தர், பதிவாளர் ஆகியோர் பிற்பகலில் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவு இட்டனர். இதனிடையே இந்த விவகாரம் தொடர்பாக அதிமுக வக்கீல் வரலட்சுமி ப. ஜனதாவை சேர்ந்த வக்கீல் ஏற்காடு ஏ. மோகன்தாஸ் ஆகியோர் தனித்தனியாக பொது நல வழக்கை தாக்கல் செய்தனர். இந்த வழக்குகளை நேற்று மாலை ஐந்து இருபது மணிக்கு நீதிபதிகள் S. M. Subramaniam, V. Varalakshmi Narayanan ஆகியோர் விசாரணைக்கு எடுத்தனர். ஆச்சரியம், சந்தேகம். அப்போது மனுதாரர் தரப்பில் வக்கீல் வி. ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆஜராகி, பிரபலமான பல்கலைக்கழக வளாகத்தில் வெளி நபரான ஞானசேகரன் எப்படி சுதந்திரமாக சுற்றித் திரிந்தார் என்பதே தெரியவில்லை. இவர் மீது இருபது வழக்குகள் உள்ளதாக கூறப்படுகிறது. யூடியூபர் மீதெல்லாம் குண்டர் சட்டத்தை பயன்படுத்தும் போலீசார் இவர் மீது அதுபோல கடுமையான நடவடிக்கை எடுக்காதது ஆச்சரியத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது. எஃப்ஐஆர் விவரம் கசிய விடப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். எப்படி கசிய விடப்பட்டது என்று வாதிட்டார். மற்றொரு மனுதாரர் மோகன்தாஸ் தரப்பில் வக்கீல் ஜி எஸ் மணி ஆஜராகி, கவர்னர் மாளிகைக்கு அருகே இந்த சம்பவம் நடந்துள்ளது. குற்ற சம்பவம் நடந்துள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் எழுபத்தி ரெண்டு கண்காணிப்பு கேமராக்கள் கேமராக்களில் ஐம்பத்தி ஆறு கேமராக்கள் வேலை செய்யாமல் இருந்துள்ளது என்று வாதிட்டார். சரமாரி கேள்விகள். இதை அடுத்து நீதிபதிகள் மாணவி பாலியல் வழக்கு தொடர்பாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பை போலீஸ் கமிஷனர் எப்படி நடத்தினார்? அகில இந்திய பணி விதிகளின்படி பத்திரிகையாளர்கள் கூட்டம் நடத்த அரசிடம் போலீஸ் கமிஷனர் அனுமதி பெற்றாரா? அது மட்டுமல்ல, இந்த வழக்கில் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று எப்படி முடிவுக்கு வந்தார்? அதை ஏன் பத்திரிகையாளர் கூட்டத்தில் அறிவித்தார்? போலீஸ் கமிஷனரே இப்படி கூறினால் இந்த வழக்கை விசாரிக்கும் இன்ஸ்பெக்டர் எப்படி விசாரிப்பார்? வேறு வேறு நபருக்கு தொடர்பு உள்ளதா என்ற விவரம் எப்படி தெரியும்? ஒருவேளை தொடர்பு இருந்தால் இரண்டாவது நபரை எப்படி அவர் கைது செய்வார் என்று சரமாரியாக கேள்வி எழுப்பினார். மாவுக்கட்டு. அரசு தரப்பில் ஆஜரான advocate general P S Raman பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரில் ஒருவர் தான் தன்னை பாலியல் கொடுமை செய்ததாக கூறியுள்ளார். குற்றவாளியை போலீசார் பனிரெண்டு மணி நேரத்தில் கைது செய்து உள்ளனர். போலீசார் நேர்மையாக விசாரித்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் என்றார். உடனே நீதிபதிகள் கைது செய்யப்பட்ட நபருக்கு காலிலும் கையிலும் மாவு கட்டு போடப்பட்டு உள்ளதே, இப்படி மாவு கட்டு போட்டால் அவரிடம் எப்படி விசாரிக்க முடியும்? நடந்த சம்பவத்தை அவர் எப்படி சொல்லுவார் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அட்வொகேட் ஜெனரல் இது குறித்து போலீஸ் தரப்பில் ஆஜராகும் குற்றவியல் வக்கீல் விளக்கம் அளிப்பார் என்றார். ஊழல் அதிகாரிகள். இதை அடுத்து நீதிபதிகள் எல்லா துறைகளிலும் பாலியல் சீண்டல், பாலியல் கொடுமை நடக்கிறது. பாலியல் கொடுமை செய்யும் அந்த அதிகாரிகளுக்கும் பொது மக்களிடம் லஞ்சம் வாங்கும் ஊழல் செய்யும் அதிகாரிகளுக்கும் ஏன் மாவு கட்டு போடப்படுவது இல்லை? போலீஸ் துறையிலும் பாலியல் கொடுமை நடக்கும்போது அவர்கள் மீது மாவு கட்டு போடுவது இல்லையே, ஏன்? குற்றவாளிகள் என்றாலே குற்றவாளிகள் தான். குற்றவாளிகளுக்கு மத்தியில் மாவு கட்டு போடுவதில் பாகுபாடு பார்க்கக்கூடாது என்று நகைச்சுவையாக குறிப்பிட்டு உள்ளார். எஃப்ஐஆர் கசிந்தது எப்படி? தொடர்ந்து நீதிபதிகள் மாவு கட்டு போடுவதால் மட்டுமே பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. இதுபோல மாவு கட்டு போடும் வேலையெல்லாம் பிற துறைகளில் நடப்பது இல்லை. இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கை எப்படி கசிந்தது, அதற்கு யார் பொறுப்பு என்று கேள்வி எழுப்பினார். போலீஸ் கமிஷனர் தரப்பில் ஆஜரான கூடுதல் advocate general P Kumaresan, supreme court தீர்ப்பின்படி வழக்கு பதிவு செய்யப்படும் போது போலீஸ் இணையதளத்தில் அதை பதிவேற்றம் செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவேற்றம் செய்த பின்னர் அதை யாரும் பார்க்காத வண்ணம் மறைக்கப்படும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் முதல் தகவல் அறிக்கையை சிலர் எடுத்து கசிய விட்டு உள்ளனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ளது என்று விளக்கம் அளித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட் மீது பழி போடக்கூடாது, போக்சோ பாலியல் வழக்குகளின் விவரங்களை வெட்ட வெளிச்சமாக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் கூறவில்லை என்றார். மாணவியின் தகவல். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் கூறியதாவது: தற்போது முதல் தகவல் அறிக்கை கசிந்துள்ளது. அதில் அந்த மாணவியின் மொபைல் எண்ணும் உள்ளது. யாராவது அந்த நம்பருக்கு ஃபோன் செய்தால் என்ன செய்வது? பாதிக்கப்பட்ட மாணவியின் ஊர், தந்தை பெயர் என்று எல்லாமே வெளியிடப்பட்டு உள்ளது. இந்த வழக்கையே முற்றிலுமாக உடைக்கும் விதமாக போலீசார் செயல்பட்டு உள்ளனர். அதே நேரம் புகார் கொடுத்த மாணவியின் தைரியத்தை வெகுவாக பாராட்டுகிறோம். அந்த மாணவியை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். இதுபோல் வேறு எந்த மாணவியாவது பாதிக்கப்பட்டிருந்தால் தைரியமாக முன்வந்து புகார் செய்ய வேண்டும். இதுதான் சரியான நேரம்.
அனைவருக்கும் தெரியும். இந்த பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன் ஏழு முதல் பத்து ஆண்டுகளாக அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் சுதந்திரமாக சுற்றி திரிந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. மாவு கட்டு போடுவதற்கு பதில் இதையெல்லாம் உங்கள் போலீசார் விசாரித்தார்களா? கைதானவருக்கு எப்படி கை கால் முறிந்தது என்று அனைவருக்கும் தெரியும். பாத்ரூமில் விழுந்தாரா அல்லது வேறு எங்காவது விழுந்தாரா என்பது வேறு விஷயம். அதற்குள் நாங்கள் செல்ல விரும்பவில்லை, அதை விமர்சிக்கவும் விரும்பவில்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவியின் அடையாளம் எப்படி வெளியிடப்பட்டது, எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது என்பதுதான் எங்களது முக்கிய கேள்வி ஆகும். அறிக்கை. இந்த குற்ற சம்பவத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் பொறுப்பு உள்ளது. பல்கலைக்கழக வளாகத்துக்குள் வர வேண்டும் என்றால் போலீஸ்காரர்கள் கூட அனுமதி பெற வேண்டும். அப்படிப்பட்ட வளாகத்துக்குள் இந்த சம்பவம் எப்படி நடந்தது? எனவே அண்ணா பல்கலைக்கழகம் இந்த சம்பவம் குறித்து விரிவான அறிக்கையை இன்று சனிக்கிழமை தாக்கல் செய்ய வேண்டும். அதேபோல எங்களை பொறுத்தவரை இந்த பாலியல் வழக்கின் புலன் விசாரணையில் தலையிட விரும்பவில்லை. எஃப்ஐஆர் கசிந்தது எப்படி? அதற்கு யார் பொறுப்பு? இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து போலீஸ் கமிஷனர் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த வழக்கை இன்று காலை பத்து முப்பது மணிக்கு மீண்டும் விசாரிக்கின்றோம். இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவு இட்டனர்.